கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சா
சாமுண்டீஸ்வரி கிட்ட சந்திரா கார்த்தியை தப்பு தப்பாக பேசி எப்படியாவது இவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணுங்கிற குறிக்கோளோடு இருக்காங்க. கார்த்திக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு, சாமுண்டீஸ்வரிக்கு எதிராக தான் இந்த சந்திரா நடந்துக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்களோட நோக்கம் என்ன, எதிர்பார்ப்பு என்னங்கிறத நம்ம முழுசாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கார்த்தி சந்திராவை நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
வீ
வீட்டில் நடக்கிற விசேஷம் ஒவ்வொன்றுக்கும் டாக்டர் அம்மாவுக்கு ஏன் இப்படி ஒரு ஆபத்து வருதுங்கிறது சந்தேகம் வந்துருச்சு கார்த்திக்கு. இதில் சந்திராவுக்கு சம்மந்தம் இருக்குமா அப்படின்னு கார்த்திக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்கு. அதனால கார்த்தி எந்த நேரமும் சந்திராவை ஒரு கண் பார்வை வச்சிருக்காங்க. இருந்தாலும் சந்திராவுக்கு அது தெரியல.
ல
சந்திரா நைட்ல எல்லாரும் தூங்கிட்டாங்களான்னு அங்கங்க போய் செக் பண்ணி பாக்குறாங்க. கார்த்தி ரூம்ல கார்த்தி தூங்கிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் எட்டி பாக்குறாங்க. கார்த்திக்கு சந்திரா வர்றது தெரிஞ்சதும் கார்த்தி நல்லா கொரட்டை போட்டு தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருக்காங்க. அப்பாடா, இந்த டிரைவர் பையன் நல்லா தூங்கிட்டான், இவ அசந்து தூங்குற நேரம் பார்த்து தான் நம்ம வெளியில போக முடியும், இல்லைன்னா நம்மளை எப்படியும் கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சந்திரா அமைதியாக மெல்ல மெல்ல போன மாதிரி மெதுவாக வெளியில போறாங்க.
சந்த்
சந்திரா எதுக்காக நம்மளை பார்க்க வந்தாங்க, திரும்பவும் எதுக்காக போறாங்க, எங்க போறாங்க, கண்டுபிடிச்சே ஆகணுமேன்னு நினைச்சிட்டு கார்த்தி பின்னாடியே போய் பார்க்கறாங்க.
போ
போகும்போது சந்திரா ஒரு இடத்துல நின்று சிவனாண்டிக்கு போன் அடிச்சு கூப்பிடுறாங்க. நான் இந்த இடத்துல இருக்கேன், சீக்கிரம் வாங்க, நான் உங்களை பார்க்கணும், அவசரமா பேசியே ஆகணுங்கிறாங்க. சிவனாண்டியும் சந்திராவை பார்க்கறதுக்காக வராங்க.
சிவ
சிவனாண்டியும் சந்திராவும் தனிமையில நின்று பேசிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்ததை சந்திராவும் கவனிக்கல, சிவனாண்டியும் கவனிக்கல. கார்த்தியும் மரத்துக்கு பின்னாடி நின்று இவங்க யாருக்காக வெயிட் பண்றாங்க, சரி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேயே நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கமா சந்திரா திரும்பாமையே நிற்கிறாங்க. சிவனாண்டி வந்ததும் சந்திரா நீ வந்து ரொம்ப நேரம் ஆச்சாங்கிறாங்க. நானும் இப்போதாங்க வந்தேங்கிறாங்க. திரும்பி திரும்பி அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க சந்திரா. ஏன் சந்திரா யாருக்கு பயப்படுற, ஏன் இப்படி பயப்படுறேன்னு கேட்குறாங்க சிவனாண்டி. என்னங்க செய்யறது, அந்த வீட்டில் எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறம் தான் வெளியில வரும்படி இருக்கு. அதுவும் அந்த டிரைவர் பையன் அவனை தான் முதல்ல செக் பண்ணணும், அவன் தூங்கிட்டானா இல்லையான்னு நான் போய் நல்லா தெல்ல தெளிவாக பார்த்துட்டு தாங்க வந்தேன். நல்லா அசந்து தூங்கிட்டான், தூங்குனதுக்கு அப்புறம் தாங்க நான் வந்தேங்கிறாங்க சந்திரா.
சரி
சந்திரா என்ன விஷயமா இவ்வளவு அவசரமா பார்க்கணும்னு சொன்னேன், வந்த விஷயத்த சொல்லுன்னு கேட்குறாங்க சிவனாண்டி.
அந்த
கலச விஷயத்துல டிரைவர் பையன் இது வரைக்கும் பெருசா எதுவுமே செய்யலைங்க.
அவன்
எனக்கு என் மேல சந்தேகம் இருக்குதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுதுங்க. உன் மேல சந்தேகம் வந்துருச்சுன்னு சொல்றீங்களா, அந்த சந்தேகம் அப்படியே இருக்கட்டும் சந்திரா. உன் மேலேயும் என் மேலேயும் சந்தேகம் வரக்கூடாது, அந்த மாயா மகேஷ் மேலேயும் சந்தேகம் வந்துடக்கூடாது, அது அப்படியே இருக்கட்டுங்கிறாங்க சிவனாண்டி. அப்பதான் உங்க அக்கா கரியா கல்யாண மண்டபத்துல வச்சு அவமானப்படுத்த முடியுங்கிறாங்க சிவனாண்டி. ஆமாங்க நீங்க சொல்றதும் கரெக்ட் தான்.
அது
அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன யோசனைங்கிறாங்க. அப்படியா, என்ன யோசனை அதை சொல்லு சந்திரான்னு கேட்குறாங்க சிவனாண்டி. நம்ம அந்த டிரைவர் பையனை பார்த்து பயப்படுற மாதிரி இருக்கு, அவன் நம்மளை பார்த்து பயப்படுற மாதிரி நம்ம ஏதாவது செய்யணுங்கிறாங்க சந்திரா. சந்திரா நம்மளை பார்த்து அவன் பயப்படுற மாதிரி நம்மளால என்ன செய்ய முடியும்னு கேட்குறாங்க சிவனாண்டி. அதெல்லாம் தாராளமா செய்யலாங்க. அவன் யாரு, என்ன விவரம், எந்த ஊரு, என்னங்கிறது நமக்கு யாருக்குமே இது வரைக்கும் தெரியாது.
அவன்
பேர் என்னன்னு கூட அந்த வீட்டுல இன்னும் யாருக்குமே தெரியாதுங்க. மண்டபத்துல பிரச்சனை வந்தபோது கூட அவன் யாரு என்னங்கிற விஷயத்த கூட சொல்லாம அப்படியே கல்லொளி மங்க மாதிரி தானுங்க நின்றுட்டு இருந்தான். அவன் நேர்மையானவனா இருந்திருந்தா எல்லார்ட்டையும் சொல்லியிருக்க வேண்டியதானுங்கிறாங்க சந்திரா. கார்த்தி மரத்துக்கு பின்னாடி நின்று சந்திராவும் சிவனாண்டியும் பேசிட்டு இருக்கிறத வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது தெரியாத சந்திரா கார்த்தி நம்மளை கண்டு பயந்து அஞ்சி நடுங்கணும்னு சொல்லி சிவனாண்டி கிட்ட ஒரு பிளான் போட்டுட்டு இருக்காங்க சந்திரா. சரி சந்திரா, நீ சொல்றதும் சரிதான். அவன் யாரு, என்ன விவரம், அவன் எந்த ஊரு, அவன் பேர் என்ன, இது எல்லாம் நான் ஆள் வச்சு கண்டுபிடிக்கிறேங்கிறாங்க சிவனாண்டி. அவனை பத்தின விவரங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா எங்க அக்கா காரிக்கிட்ட நான் பேசிக்கிறேங்க.
அவனை வீட்டோட வச்சுக்கிறதா இல்ல வீட்டை விட்டு வெளியே துரத்தலாமான்னு நான் முடிவு பண்ணுறேன் பாருங்க. கூடிய சீக்கிரமா அவனை வீட்டை விட்டு வெளியே துரத்தியே ஆகணும். அப்பதான் நம்ம நினைச்சதெல்லாம் அந்த வீட்டுல நடக்கும். மகேஷ் மாயாவோட ரகசியம் தெரிஞ்சுட்டா எங்க அக்கா கறி சீக்கிரமா கல்யாணத்தையும் நிறுத்திடுவா. அதனால அந்த கல்யாணம் நல்லபடியா நடந்து முடியட்டும். எங்க அக்காவை நடுக்கூடத்துல வச்சு அசிங்கப்படுத்தணும். நம்மளோட வாழ்க்கையவே வீணடிச்சு போட்டா பாத்தீங்களா, கண்டிப்பா அவ பலன் அனுபவிச்சேதாங்க ஆகணும்.
இதுக்கு
சந்திரா சாமுண்டீஸ்வரிக்கு எதிராக பேசுறத வீடியோ எடுத்துட்டாங்க கார்த்தி. சந்திரா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கார்த்தி சந்திரா கிட்ட கேக்குறாங்க, மேடம் சிவனாண்டியை பாத்துட்டீங்களா? நீங்க போட்ட பிளான் எல்லாம் நல்லபடியா நடத்திடுவீங்களா அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. இதை கேட்டதும் அப்படியே தூக்கி வாரி போடுது சந்திராவுக்கு. நீ என்ன ஒட்டு கேட்டியான்னு கேட்குறாங்க. மேடம் ஒட்டு கேட்டது மட்டும் இல்லை, உங்களை அப்படியே முழுசா வீடியோவும் எடுத்து வச்சிருக்கேன் பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கார்த்தி அந்த வீடியோவை எடுத்து காட்டுறாங்க. இவன் நம்மளை பார்த்து பயப்படுவான்னு பார்த்தா இவன் நம்மளையே பயப்பட வச்சுட்டானே. சந்திரா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, எப்படியாவது இந்த வீடியோவை இவங்ககிட்ட இருந்து வாங்கி அழிச்சிரு வரைக்கும் இவங்ககிட்ட நல்லவ மாதிரி நடிச்சே ஆகணும்னு நடிக்கிறாங்க.
அது
டிரைவர் நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன், இந்த விஷயம் மட்டும் எங்க அக்காவுக்கு தெரிஞ்சா என்னை வீட்டோட வச்சுக்கவே மாட்டாங்க, வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாங்க. தயவு செய்து இந்த வீடியோவை மட்டும் எங்க அக்கா கிட்ட காட்டிடாத.
ஏதோ
பழைய பாசத்துல என் வீட்டுக்காரரை பார்த்துட்டேன், இது தப்பு தான், என்னை மன்னிச்சிடு, நீ எங்க அக்கா கிட்ட காட்டிடாதேன்னு கெஞ்சுறாங்க. ஆமா மகேஷ் மாயாவை பத்தி விவரத்தை எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொல்லி பேசிக்கிட்டீங்களே, அப்படி என்ன ரகசியம்னு கேக்குறாங்க கார்த்தி.
டி.
சந்திரா உண்மையை சொல்லாம மென்னு முழுங்குறாங்க. இதையும் கார்த்தியே கண்டுபிடிக்கிறாங்க. என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.